Hi guys, welcome to our channel Aaruthura Life Style. இன்றைக்கி Thirupathi Temple vlog-ஓட பார்ட் 2 வீடியோ தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மேல் திருப்பதியில் இந்த 6 பிளேஸை பற்றி தான் பார்க்க போகிறோம். மேலே பாலாஜி பஸ் ஸ்டாண்டுன்னு சொல்லிட்டு பஸ் ஸ்டாப் இருக்குது. அது பக்கத்தில் ரூம் ரெஜிஸ்டர் பண்ணுற கவுண்டர்ஸ் இருக்குது. அங்கே நம்ம ஆதார் கார்டு கொடுத்தோம்னா நம்மளுக்கு ரூம் வந்து ரெஜிஸ்டர் பண்ணி கொடுத்துருவாங்க. எத்தனை பேர் வந்திருக்கோமோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்மளுக்கு ரூம் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருவாங்க. 50 ருபீஸ் இல்லைன்னா 100 ருபீஸ் வரும் ரூமுடைய சார்ஜு. ரூமில் ஸ்டே பண்ணிவிட்டு ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு ஃபஸ்ட்டு நாங்கள் போனது வந்து ஸ்ரீவாரி பாதம் போனோம். இங்கேருந்து பார்த்தா வந்து நம்ம திருப்பதி கோபுரம் தெரியும்னு சொல்லி சொன்னாங்க. காலையில் 6 ஓ கிளாக்கே போனனால அந்த வியூலாம் செம்மையாக இருந்தது. 6 ஓ கிளாக் தான் வண்டி எடுப்போம்னு சொல்லிட்டாங்க. ஏன்னா அதுக்கு முன்னாடி வந்து அனிமல்ஸ்லாம் வரும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. செகண்ட் வந்து போனது வந்து சிலா தோரணம் போனோம் நாங்கள். அந்த பாறையெல்லாம் செம்மையாக இருந்தது. இந்த பாறை வந்து 2500 மில்லியன் வந்து பழமையான பாறை. அங்கே போகிறப்பயே வந்து வியூலாம் வந்து சூப்பராக இருந்தது. அப்போ தான் யானையெல்லாம் வந்துட்டு போயிருக்கும் போல், சாணம்லாம் கடந்தது. பார்க்கவே கொஞ்சம் த்ரில்லிங்காக தான் இருந்தது போகிறப்ப. நாங்கள் போனப்போ தான் வந்து அப்போ தான் ஓப்பன் பண்ணுவாங்க போல். ட்ரக்கும் வந்து அப்போ தான் எடுப்பாங்க போல். அவ்வளோவா கூட்டம் இல்லை. நாங்கள் போக போக தான் கூட்டம் வந்தது. நெக்ஸ்ட்டு போனது வந்து சக்கர தீர்த்தம் போனோம். இங்கே வந்து கொஞ்சம் ஸ்டெப்ஸு வந்து ஒரு 50 படியாவது இருக்கும். பாறையெல்லாம் செம்மையாக இருந்தது. உள்ளே வந்து ஒரு லிங்கம் வந்து இருக்கார். அவரை கும்பிட்டுட்டு கிளம்பிட்டோம். போகிற வழியில் அந்த பாறை பக்கத்தில் வந்து நின்று பிக்ஸ் எல்லாம் எடுத்துட்டு அடுத்து கிளம்பிட்டோம் நாங்கள். இந்த 6 பிளேஸ் வந்து சுற்றி காமிக்கிறதுக்கு ஒரு ஆளுக்கு வந்து 250 ருபீஸு, ஒரு சில பேர் வந்து 300 ருபீஸும் கூட சார்ஜ் பண்ணுறாங்க. போகிற வழியில் ஒரு ஏரி மாதிரி இருந்தது. இந்த சீனரியெல்லாம் செம்மையாக இருந்தது. மரம்லாம் செம்ம ஹைட்டு சூப்பர்பாக இருந்தது. நெக்ஸ்ட்டு நாங்கள் போன பிளேஸ் வந்து வேணுகோபால சுவாமி டெம்பிள் தான் போனோம். போகிற வழியிலலாம் நல்லா நிறைய கடையெல்லாம் இருந்தது. சங்கு இதெல்லாம் கூட இருந்தது. முன்னாடி வந்து ஆஞ்சநேயர் அந்த சுவாமியெல்லாம் இருந்தாங்க. நெக்ஸ்ட்டு போனது வந்து ஆகாச கங்கா தீர்த்தம். கோவிலுக்கு போகிற வழியில் குரங்கு, காட்டு அணில்லாம் இருந்துச்சு. போகிறவங்கெல்லாம் எல்லாம் சாப்பாடு பொரி இதெல்லாம் கொடுத்துட்ருந்தாங்க. கொஞ்ச நேரம் நின்று பார்த்துட்ருந்தோம். எங்கள் வீட்லேயும் எங்கள் பாப்பாவும் என் ஹஸ்பண்டும் கூப்பிட்டு கூப்பிட்டு விளையாண்டுட்டு இருந்தாங்க அந்த காட்டு அணில் கூட. இங்கேயும் கொஞ்சம் படியெல்லாம் இருக்குது. ஒரு 20-30 படியாவது இருக்கும். கொஞ்சம் வயசானவங்கெல்லாம் கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்து போகிற மாதிரி தான் இருக்கும். அங்கே உள்ளே போகிறப்ப வந்து சங்கு, சுவாமி சிலைங்க எல்லாமே வச்சு விற்றுட்ருந்தாங்க.
இதுதான் வந்து தீர்த்தம், ஆகாச கங்கா தீர்த்தம். நெக்ஸ்ட்டு வந்து போனது வந்து பாபா விநாசம் அப்படின்னு சொல்லி ஒரு பிளேஸை கூட்டிகிட்டு போனாங்க. அங்கே செம்ம கூட்டமாக இருந்தது. உள்ளே போகிறப்ப தண்ணி விழுகிற மாதிரி வச்சுருந்தாங்க. அதில் எல்லோரும் குளிச்சுட்டு இருந்தாங்க. இந்த சுவாமி தான் கங்காதேவி அம்மன். பாபா விநாசங்கிறதும் கங்காதேவி அம்மன் டெம்பிள்ங்கிறதும் ரெண்டுமே ஒன்று தான். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். Thanks for வாட்சிங்.